ஹரி ஓம் சாய்ராம். இனிய காலை வணக்கம். இன்றைக்கி அற்புதமான நாளுங்க. அதாவது அமாவாசைக்கு அப்புறம் ஒரு மூணாவது நாளில் சந்திர பிறை அப்படின்னு ஒரு பிறை வரும். சிவனே அந்த பிறையில் இருக்காருங்க. இந்த நாளில் நீங்கள் ஒரு அற்புதமான ஒரு மந்திர சக்தியை உங்கள் கையில் ஜபம் பண்ணி உங்களுடைய தொழில் வளத்தையும் பொருளாதாரத்தையும் மேம்படுத்திக்கலாம், கல்வி வளத்தையும் மேம்படுத்திக்கலாம். இந்த மந்திரம் எதுக்கு வேணால் நம்ம உபயோகப்படுத்தலான்றது தான். என்ன அப்படின்னா எல்லாமே மூல மந்திரங்கள் தான். இதை நான் அடிக்கடி இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இது சுயநலம் கிடையாது. எல்லாருக்கும் தெரிந்த மந்திரங்களை என் தகப்பனார் எனக்கு சொல்லிக் கொடுத்த மந்திரங்களை எல்லோருக்கும் சொல்லணுன்றது தான் என்னுடைய ஆசை. அதாவது அந்த ஓம்ன்ற பிரணவ மந்திரத்தையும் மகாலட்சுமி ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சோம் கம், அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம இந்த மந்திரங்களை வந்து இந்த சந்திரப்பிரியாவுக்காக அந்த மந்திரங்களை நம்ம உச்சாரணம் பண்ணணும். அப்படிப்பட்ட அந்த சந்திரப்பிரிய மந்திரங்களை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் தினம் தினம் வசி வசி பணம் பணம் வசமானாய நமக அப்படின்னு நான் சொல்லி முடிச்சிருப்பேன். என் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இன்றைக்கி சாயங்காலம் 5:40லேருந்து 6:20க்குள்ளே மேற்க நோக்கி நீங்கள் பாருங்கள். அந்த சந்திரனானது உங்களுடைய வாழ்வில் இல்லை. அப்போ நம்ம கையில் என்ன வச்சுருக்கணும் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. 1 கிராம் வெள்ளிக்காயின்னு வச்சுக்கோங்க, 1 கிராம் தங்க காயின்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் பச்சரிசி வச்சுக்கோங்க. அந்த பச்சரிசியில் நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தாங்க. என்னென்னா கையில் நல்லா இறுக்கமாக பிடிச்சிட்டு அந்த பகுதியில் இறைவனை நோக்கி அந்த சந்திரனை நோக்கி பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வளம் வேண்டும், என்ன வரம் வேண்டும் அப்படின்றத நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்களா, இந்த முத்திரையில் பண்ணணும். அப்படி நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போது கண்டிப்பாக இன்றைக்கி தினத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய ப்ரேயரு அந்த அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய அந்த பணப்பெட்டகத்தில் உங்களுடைய பீரோவில் கொண்டு போய் அந்த வெள்ளி காயினையும் தங்க காயினையும் வச்சுருங்க. இந்த அரிசியை மட்டும் உங்கள் வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய அந்த எறும்புகளுக்கு போட்டுருங்க. அவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் தாங்க எல்லா விதத்திலையும் அதிர்ஷ்டசாலி. பணம் பணம் என்று சொல்லும்போது அந்த இடத்தில் பணம் வரும். மனம் மனம் என்று சொல்லும்போது அந்த இடத்தில் மனம் வரும். குணம் குணம் என்று சொல்லும்போது அந்த இடத்தில் குணம் வரும். உங்களுக்கு கல்வி என்று சொல்லும்போது அந்த கல்வி இறைவனால் அற்புதமாக உங்களுக்கு கிடைக்கும். இப்படி இந்த மூன்றாம் பிறைய 12 மாதங்களும் தமிழ் மாதங்களில் வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறம் மூணாவது நாளில் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. இதில் ஒரு விஷயம் இருக்குது, குரு பார்க்க கோடி நன்மை. அந்த காயின் மினிமம் 1008 முறை காயத்ரி ஜபம் செய்த காயினாக இருக்கணும். இதுதாங்க விதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.